உறவுகளுக்கு வணக்கம். ஆளுநர் ரவிக்கு வந்து நீதிமன்றம் பலார் பலார்னு அரைஞ்சு மண்டையில் கொட்டி அசிங்கப்படுத்தி விட்டுருக்கு. இதுக்கு அங்கிட்டு உண்மையிலேயே சூடு சொரணை மான வெக்கம் இதெல்லாம் இருந்துச்சுன்னா ஒன்று அவராக ராஜினாமா பண்ணிட்டு போயிடணும். இல்லைன்னா இந்த ஒன்றியத்தில் இருக்கவங்களாதும், ஏன்னா இது குடியரசுத் தலைவருக்கு இது அசிங்கம்தான். அவங்க பார்த்து போடுறவ தானே ஆளுநர். அப்போ என்ன பண்ணணும்னா இதை வந்து அவங்களே திரும்ப பெறணும். ஏன்னா அவரோட பதவி காலமே முடிஞ்சு போச்சு. பதவி காலம் முடிஞ்சும் நாங்கள் சம்பளம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம் அவருக்கு. அவர் எந்த அடிப்படையில் இங்கே இருக்கார்? மக்களுக்கானது எந்த திட்டத்துகளையும் முதலமைச்சர் சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் தேர்ந்தெடுத்து தான் சட்டமன்றத்தில் கொண்டு வந்து கையெழுத்து போட அனுப்புகிறாங்க. அதுக்கு இவர் கையெழுத்து போட மாட்டார், திருப்பி விட்டுருவார். திருப்பி தீர்மானம் போட்டு திருப்பி அனுப்பிவிட்டா திருப்பி திருப்பி அனுப்புகிறாருன்னா திருப்பி அனுப்பி ரெண்டாவது ட்ரிப்பு நிறைவேற்றிட்டாவே கண்டிப்பாக கையெழுத்து போட்டாகணும். ஆனால் அதை கூட தெரியாத ஆள், கொஞ்சம் கூட மண்டையில் மூளை இல்லாத ஆள், இவரெல்லாம் படித்தாரா படிக்கலையா, ஒரு அரசியலை பற்றி தெரியாதா, இல்லை இவங்களுக்கு மேலே இருக்காங்களே ஒன்றியத்தில் இருக்கவங்களுக்கு இவரை அனுப்பி விட்டவங்களுக்கு தெரியாதா, இது இப்படிலாம் செய்யலாமா அப்படின்ட்டு இதெல்லாம் எப்படி மானங்கட்ட பயல்கள் அப்படி கொண்டு வந்து போட்டிருக்காங்கன்னு தான். ஏன்னா நல்ல ஆளாக இருந்தால் நீங்கள் ஆளுநரை பார்க்கணும். உண்மையிலேயே ரோசமான ஆளுன்னா இது மருந்து இருந்தால் குடிச்சிடறாரா என்னமோ, அவர் ரோசம் இல்லை, சூடு சொரணை இருக்க ஆளுகளாக இருந்தால் நிச்சயமாக அது இருக்க முடியாது. ஏன்னா இது அவங்களுக்கு ஒரு கௌரவ பிரச்சனை தானே. ஒரு ஒரு உச்சத்தில் இருக்கா, நீங்கள் தான் சொல்கிறீங்க உயர்ந்த பதவியில் இருக்கான்ட்டு, அவங்களுக்கு அவங்க அவங்க தப்புன்றது தெரிஞ்சு பண்ணுறாங்க. நீதிமன்றம் என்ன சொல்லுது, ஏற்கனவே 2-3 சொல்லியாச்சு, திருப்பி திருப்பி இதை செய்கிறாருன்னா அப்படின்ட்டு அந்த இதுக்கு நீதிமன்றமே நீ முதலமைச்சர் கையெழுத்து போட்டு போட்டுக்கலாம், இவர் தேவையில்லை. இன்னுமே எதையா கொண்டு வந்தாங்கன்னா எந்த ஆளுநர் இருந்தாலும் குறைஞ்சபட்சம் ஒரு மாதத்துலேருந்து 3 மாதத்துக்குள்ளே அவங்க கையெழுத்து போட்டாகணும். இது வந்து இது தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை, இது இந்தியாவுக்கே பொருந்தும். இந்த தீர்ப்பை வச்சு வேறு மாநிலத்தில் பாஜக இல்லாத முதலமைச்சர்கள் ஆள்ற மாநிலத்திலுமே, ஏன்னா நிறைய இடத்துக்குள்ள ஆளுநரை போட்டு இதை தான் பண்ணுறாங்க. அப்படின்ற போது இது அவங்களுக்கே பயனுள்ளதாக இருக்கும். அதுக்கு தான் சொல்கிறது முத்துவேலு கருணாநிதி ஸ்டாலின்னா தைரியமாக இருக்கணும். எதுக்கு துணிஞ்ச முதலமைச்சராக இருக்கிறதுனால நீதிமன்றத்தில் போய் வைக்கும் போது அவங்களோட பதில் எடுத்து வைக்க முடியலை. ஏன்னா அவங்க பக்கத்து நியாயம் இருந்தால் தானே வைப்பாங்க. பண்ணுறது உள்ள பிரார்த்தனை, ஊழ வேலை, முள்ள மாதிரித்தனம். சும்மா அவர் உட்காந்துக்கிட்டு பேசிக்கிட்டு இது தேவையில்லாதெல்லாம் பேசுவார், செய்ய மாட்டார். மக்களுக்கானது மக்களுக்காண்டி எங்கள் காசில் வரி பணத்தில் சம்பளம் வாங்கிக்கிட்டு எங்களுக்கு கையெழுத்து போடுறதுக்கு யோசிக்கிறேன்னா என்ன மயத்துக்கு இங்கே இருக்க, கிளம்பு. நீதிமன்றம் உன்னை அடிச்சுதே விரட்டலை. இன்னும் நீதிமன்றத்தில் எதுக்கு இதெல்லாம் எடுத்து சொல்லலையும் தெரியல. ஏன்னா ஒரு பதவியே முடிஞ்சு போச்சு, நீ என்ன அர்த்தத்தில் இங்கே இருக்க? நீட்டிச்சிருக்காங்களா? திருப்பி உன்னை ஆளுநராக போட்டிருக்காங்களா? எதாவது நீட்டிப்பு கொடுத்துருக்காங்களா? எதுவுமே இல்லாமல் உனக்கு எப்படி சம்பளம் வாங்குற?
கொஞ்சம் கூட மண்டையில் மூளை இல்லையா? இங்கே இருக்க இந்த ஆர்எஸ்எஸ் சங்கிகளுக்கு இது கூட சொல்ல தெரியாது. எதுக்கு எடுத்தாலும் போய் ஆர்எம் ரவி சந்திச்சோம் சந்திச்சோம் இதேவா சொல்லிக் கொடுங்களடா. மாட்டாங்க. மானம் சூடு சொரணை ஏதாவது இருக்கணும். முதல் ஆளுநருக்கு சாப்பாட்டில் கொஞ்சம் உப்பு போட்டு சாப்பிடுங்க. ஏன் தமிழரோட மூச்சு காற்று போட்டாலே உங்களுக்கு கொஞ்சமாக அறிவு வந்திருக்கணும். மூக்குக்கு பொத்திக்கிறீங்களான்னு தெரியலை. எப்படி இவ்வளவு மானங்கட்ட அறிவு இல்லாத ஆளுகளை நாங்களும் எத்தனையோ ஆளுநர்களை பார்த்துருக்கோம், எத்தனையோ இதுகளை செய்தித்தாளில் படிச்சிருக்கோம். எனக்கு 42 வயசாகி போச்சு. இது மாதிரி தீர்ப்பு இதுவரை கொடுத்ததே இல்லை நீதிமன்றம். இப்படி ஒரு தீர்ப்பு இவ்வளவு அசிங்கப்படுத்தி நீ கையெழுத்தே போட வேணாம் அவங்களே போட்டுக்கிறன்ற மாதிரி, இதுக்கு மேலே நீ எதுக்கு இருக்க இங்கே? என்னக்கு இருக்கு, என்ன வயதுக்கு இருக்க இங்கே? அப்படி தான் சொல்ல தோணுது, ஆத்திரமாக வருது. எங்கள் காசில் வரி பணத்தை வாங்கிக்கிட்டு உனக்கு என்ன மரியாதை? நீ யார் இப்போ? உனக்கு என்ன இதில் மரியாதை கொடுக்கணும்? எங்களுக்குள்ளே செய்யலைன்னா கிளம்பிக்கிட்டே இரு, கிளம்பு கிளம்புன்னு கிளம்பு, காத்தாக வரட்டும், அப்படி தான் சொல்கிற மாதிரி இருக்குது. ஆளுநர் உண்மையிலேயே சூடு சொரணையாக இருக்காருன்னா இந்த 2-3 நாளில் என்ன நடக்குதுன்றதை பார்ப்போம், பொறுத்திருந்து பார்க்காதே போகிறோம். இது மக்களின் முதல்வர் முத்துவேல் கருணாநிதி அவர்களுக்கு மிக்க நன்றி. ஏன்னா மக்கள் பக்கத்து இருந்து, உண்மை பக்கத்து இருந்து, நேர்மையாக இருந்து, தைரியமாக இருந்து, இதே அடிமை எடப்பாடின்னா அதை கண்டு காணாமல் இருந்துட்டு போயிருக்குங்க. என்ன இருந்தாலும் பார்த்துக்குறோம், நம்ம மேலே நியாயம் இருக்குன்னு சொல்லி நீதிமன்றத்தில் போய் இது வரலாற்று தீர்ப்பு கொடுத்துருக்கு நீதிமன்றம். நீதிமன்றத்துக்கும் மிக மிக நன்றி. மக்களின் சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.